பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் திருடனை பிடிக்கும் முயற்சியில் காவல்துறை மேற்கொண்ட சேசிங் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஹைதராபாத்தின் ஹயாத் நகரில் ஆம்புலன்ஸை நிறுத்திவிட்டு சென்ற ஓட்டுநர் திரும்ப வந்து பார்த்தபோது ஆம்புலன்ஸை காணாததால் அதிர்ச்சியடைந்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து காவல்துறை விசாரணை நடத்தி ஆம்புலன்ஸை ஹைதராபாத்தில் இருந்து விஜயவாடாவிற்கு தேசிய நெடுஞ்சாலை வழியாக திருடன் கடத்திச் செல்வதை கண்டுபிடித்து விஜயவாடா செல்லும் வழியில் உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்து பல தடுப்புகளை அமைத்தனர். ஆனால் சாமர்த்தியமான அந்த திருடன் சூர்யாபேட்டை வரையிலான அனைத்து தடுப்புகளையும் தகர்த்து நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு காவல்துறையை அலையவிட்டுள்ளார். வழிமறித்து தடுக்க வந்த ஒரு காவலரை மோதி காயப்படுத்திவிட்டு தப்பித்ததால் அந்த காவலர் தற்போது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சூழலில் சூர்யாபேட்டையின் அருகே சாலையின் குறுக்கே லாரியை நிறுத்தி திருடனை பிடித்து ஆம்புலன்ஸை காவல்துறை மீட்டது. ஆம்புலன்ஸை திருடி காவல்துறையை அலையவிட்டு ஒரு காவலரை மருத்துவமனையில் அனுமதிக்கும் அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய திருடனை காவல்துறை தீவிரமாக விசாரித்து வருகிறது.